அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சிறுவலூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
சிறுவலூர் சந்தைக்கு வந்துக்கிறேங்க.
இந்த சந்தையை பத்தி கொஞ்சம் இன்ட்ரோ கொடுக்க முடியுங்களா?
இந்த சந்தையை பத்தி பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தை நல்லா ரன் ஆயிட்டு இருந்துச்சுங்க. நாட்டு மாடெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்லா ஃபேமஸா போயிட்டு இருந்த சந்தை தான். இந்த காலகட்டங்கள் வந்து சூழ்நிலை மாறுங்காட்டி இருபத்தஞ்சு ஆண்டுகளா இயங்காம போச்சு. இப்போ பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு மூணாவது வாரமா அந்த வாரம் போயிட்டு இருக்குது. முதல் வாரத்துக்கு ரெண்டாவது வாரத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து மாடுகள் அதிகமாக வந்துட்டு இருக்குது, விறுவிறுப்பாக வந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. மாடுகள் பாத்தீங்கன்னா நேரடி விவசாயிகள் வந்து வாங்குறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நிறைய விவசாயிகள் கொண்டு வாங்க, வேணுங்கிறத வந்து வாங்கிக்கோங்க. இடைத்தரகரும் இருக்கிறாங்க, வேணாலும் அவங்க வச்சு சரியான முறையில் அணுகி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்து வாங்கிக்கோங்க. மாடுகள்லாம் நல்ல நல்ல மாடுகளா வருது. ஹெச்எப், ஜெர்சி, நாட்டு இனங்கள், காளை கன்றுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜோடி கன்றுகளா வாங்கிக்கலாம். நிறைய வியாபாரிகள் வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி, ஓகே,
நன்றிங்க.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே. நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சிறுவலூர்ல நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஈரோடு மாவட்டத்திலே நடைபெறுகிற மாட்டுச்சந்தை. காங்கேய இன நாட்டு மாடுகளுக்கான அருமையான சந்தைன்னு சொல்லலாம். ஒரு காலத்துல மிகப்பெரிய அளவுல செயல்பட்டு கொண்டிருந்த சந்தை தற்சமயம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப வந்து புத்துயிர் பெற்று மறுபடியும் புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து காங்கேயம் நாட்டு மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இது வந்து ஈரோடு மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஈரோடு டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில சிறுவலூருங்கிற ஏரியாவில தான் இது அமைஞ்சிருக்கு. ஈரோட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். அதே மாதிரி கோபியில இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை காலையில நேரத்திலேயே ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவுக்கு போவோம். ஆஹ் அண்ணா வணக்கம். அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்கங்க.
வணக்கம். நான்
நீங்க உங்க பேரு, எங்க இருந்து வரீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிருங்க.
நான் உள்ளூரே தான், நான் சிறுவலூர்.
சிறுவலூரே தான்.
ஆமாங்க.
உங்க பேரு என்ன?
முருகன்.
முருகன்,
இல்ல இல்ல ஒன்றிய செயலாளர்.
செயலாளர்.
ஆமா
சரி, ஓகே. ஆஹ் இப்போ வந்து நம்ம சிறுவலூர் சந்தை வந்து எத்தனை நாளா இயங்கிட்டு இருக்குது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு சொல்லிருங்கண்ணா.
அண்ணா. இந்த அண்ணா க இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மாவட்டத்திலேயே வந்து புகழ்பெற்ற சந்தையா இருந்துச்சு சிறுவலூர் சந்தை. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமா அந்த நம்ம மாடுகள் எல்லாம் வீடுகள்ல வளர்க்கறது குறைஞ்ச பின்னாடி சந்தை கூடுறது இல்லை. இப்பொழுது வந்து மீண்டும் முயற்சி எடுத்து ஊராட்சி நிர்வாக முயற்சி எடுத்து கடந்த மூன்று வார காலமாக இந்த சந்தை கூடிட்டு இருக்குது, சிறப்பா இருக்குது. இந்த பகுதி மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பயனுள்ளதா இந்த சிறுவலூர் சந்தை இருக்குது.
இருக்கு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படின்னா இருந்தது?
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பிரபலமான சந்தையா இருந்தது. நம்ம தமிழ்நாட்டிலேயே ஈரோடு மாவட்டத்திலேயே சிறுவலூர் சந்தையில வாங்கினா விவசாயிகளுக்கும் நல்ல விலை கிடைக்கும், இங்கிருந்து வாங்கிட்டு போற வியாபாரிகளுக்கும் நல்ல தரமான மாடுகள் கிடைச்சது. அந்த வகையில சிறுவலூர் சந்தை புகழ்பெற்ற சந்தை. இந்த பகுதியில் இருக்கிற வியாபாரிகளும் விவசாயிகளும் இந்த சந்தை கொண்டு வந்து வியாபாரங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இந்த சந்தையில மாடுகள் வாங்கி இந்த பகுதி மக்கள் பயனடைவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, அப்படியே உள்ள போயிடலாம். இன்னைக்கு நாட்டு மாட்டு கன்றுகள் நிறைய வரத்திருக்கு. வெக்கப்படாத, இருங்க இருங்க. அவங்க மும்முரமா வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம செல்வண்ணகிட்டே வந்துடலாம். ஆனா வெக்கப்படாத. ஆஹ் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த வாரம் வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
அஞ்சு கண்ணு கொண்டாந்தேன்.
சரிங்க,
ஒரு கிடாரி கண்ணு வித்தேன்.
ஒண்ணு வித்தாச்சு.
ஆமா,
என்ன விலைக்கு முடிஞ்சதுங்க ஐயா?
பதினாறாயிரத்துக்கு கொடுத்தேன் ஒண்ணு.
பதினாறுக்கு.
ஆமா,
சரி சரிங்க. சரி ஓகே. மீதி நாலு உருப்படி இருக்கு.
இன்னும் நாலு இருக்குது. ஆமா, ஆ பாருங்க,
அப்படியே பாத்துடலாங்களா என்ன ரேட் வருதுன்னு? ஆஹ் ஃபர்ஸ்ட் இந்த கண்ணை பத்தி சொல்லிருங்க. இது என்ன ரேட் வருதுங்க?
இது முப்பது ரூபா சொல்லுது காலக்கண்.
காலக்கண்ணு முப்பது ரூபா சொல்றீங்க.
ம், இதுக்கு இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க? பத்து மாசம் தான் இருக்கும். ஆனா நல்லா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு.
ஆ,
ஆஹ் சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க.
அதெல்லாம் இல்லை. அந்த தப்பலே இவர் கொண்டாட மாட்டார்.
சரி ஓகே. அப்படியே அடுத்துங்க அது மயில, அது காளைங்களா?
கிடாரி
கெடாரி. மயில கெடாரி கண்ணு. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அதுக்கு ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம். என்ன விலைங்க வரும்?
இருபத்தெட்டாயிரம்
இருபத்தி எட்டு. பேசுன அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு தரலாம்.
அப்படியே அந்த கண்ணு காளை கண்ணுங்களா கெடாரியா?
கிடாரி
கெடாரி கண்ணு தான். அதுவும் மயில தான். இது என்ன விலை வருங்க ஐயா?
இருபத்தி ஐயாயிரம்.
இருபத்தி அஞ்சு.
ம்,
ஆஹ் எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இதுக்கு ஒரு ஏழு மாசம் தான் இருக்கு.
ஏழு மாசம் கண்ணு தான். மூக்கணாங்க அப்புறம் நீங்க தான் போட்டிருப்பீங்களாட்டு இருக்குது.
ஆமா.
ஓகே. அப்படியே அங்க திப்பு திப்புன்னு ஒரு கண்ணு ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ ஆ
உங்க பேராண்டி புடிச்சிட்டு இருக்கிறாருல்ல, அந்த கண்ணு என்ன ரேட்டு வருங்க?
அது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
முப்பத்தி ரெண்டு. அது ஒரு வருஷம் இருக்குங்களா? இங்க பாரு, வெக்கப்படாத.
ஆ, ஒரு வருஷம் இருக்கு.
எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஒரு வருஷம் இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? அது
எதை கேட்டா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஓ,
இது போக வந்து கைவச கன்றுகள் இருக்குங்களா?
ஏ
எதுவும் இல்ல. சரி ஓகே. அது இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்ல இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
ஆஹ் சரி ஓகே. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஏ நம்பர் இருக்கு சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
ம் ரெண்டு எட்டு. ஊர் வந்து ஊத்துக்குளி பக்கத்துல கொங்கம்பாளையம்.
ஊத்துக்குளி பக்கம் கொங்கம்பாளையம்.
சரி ஓகேங்க ஐயா. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேயம் காளை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க.
ஆஹா. அட.
பாக்குறவங்க ஜம்முன்னு இருக்கு காளைக்கண்ணு, மயிலை நிறத்துல சேர்றது.
ம்ஹும்.
ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
குணத்தூர்ல இருக்கு.
குன்னத்தூர். ஆஹ் இப்ப வந்து காளைக்கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன விலை வருது ஐயா?
அது ப- பத்து ரூபா வரும்.
பத்து ரூபா வரும். எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
பத்து பத்து ரூபா பத்து ரூபா வரும்.
எத்தனை மாசம் கண்ணுங்க?
கண்ணுக்கு ஒரு வருஷம் ஆக போகுது.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
மழைத்தான் கொண்டாரு.
ஆஹ் என்ன விலை மட்டும் கேக்குறாங்க ஐயா?
எட்டரை கேட்குறாங்க.
எட்டரை கேக்குறாங்க. கட்டுப்படி ஆகுங்களா?
ஆகுங்க.
ஆகும். சரி சரி.
சரி.
நீங்க இதுக்கு முன்னாடி சிறுவலூர் சந்தைக்கு வந்திருக்கீங்களா?
முன்ன அடிக்கடி வந்துட்டு இருந்தது.
அடிக்கடி வந்திருக்கீங்க. அப்ப எப்படி இருந்திருக்கு சந்தை?
அது பூரா மாடாவே நிற்கி.
பூரா மாடாவே நிக்க. இப்பெல்லாம் மாடே கம்மியாயிருச்சு.
ஆமாங்க.
சரி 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 ஓகேங்க ஐயா. உங்க பேருங்க?
பேர் காளி பேர்.
காளியப்பன். ரொம்ப நன்றி. ஆஹ் ஜோடி காளை கன்றுகள் பாக்குறது ஜம்முன் இருக்கு. ஜி அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆஹ் இப்ப வந்து காளைக்கன்று கொண்டாந்துருக்கீங்க, ரெண்டுமே ஜோடிங்களா?
ஆ ஜோடி செவலை மயிலையும் ஜோடிங்க.
ஆஹ் எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு ஆறு கொண்டு வந்தேங்க.
ஆஹ் விற்பனை எல்லாம்
ஒரு நாலு வித்துருக்குங்க, இன்னும் ரெண்டு இருக்குதுங்க.
இன்னும் ரெண்டு உருப்படி கைவசம் இருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இது எப்படி வண்டி பழக்கத்தோட இருக்குங்களா?
இல்லை வண்டி பழக்கமெல்லாம் இல்லைங்க.
வண்டி பழக்கம் எல்லாம் இல்ல.
ஆமாங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஒரு பதினஞ்சு மாதம் இருக்குங்க.
பதினஞ்சு மாசம் கண்ணு, நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்.
செவலை பிளஸ் மயிலை. ஆஹ் என்ன விலைன்னா வரும்?
அண்ணா நாற்பத்தெட்டு ரூபா சொன்னேங்க.
நாற்பத்தி எட்டு சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஆமாங்க. ஏதோ நாற்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
நாற்பத்தி அஞ்சு வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரி சரி. ஆஹ் இது போக வந்து கைவச கன்றுகள் வச்சிருக்கீங்களா?
ஆ வீட்டில் இருக்குன்னு ஒரு பத்து கன்று இருக்குதுங்க.
காலக்கண்ணெல்லாம் பத்து உருப்படி இருக்கு.
பத்து கன்று.
அது தேவைனாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாங்களா?
ஆ, சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம். நம்பர் தர முடியுங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ சந்தைக்கே வாங்க. புது சந்தை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கூடி இருக்குது.
ஆஹ்
செவ்வாய்க்கிழமை சிறுவலூர் சந்தை பரவாயில்ல, நிழல் பாங்கான சந்தைங்க.
நல்லா ஏசி போட்ட மாதிரி குழு குழுன்னு நலவாரம் நின்று வித்துட்டு அப்படிங்கிறீங்களா?
அவசியம் வாங்க. குழு குழு. ஆமா கண்டிப்பா.
ஆஹ் சரி ஓகே, நான் அப்ப சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். வார வாரம் வருவீங்க.
ஆ சந்தைக்கே வரலாம். ஆ வரும் வரும் வரும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி நன்றி.
ஆஹ் காலக்கண்ணு ஜோடியை கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு காலக்கண்ணு மயிலை நிறத்துல சேர்றது. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. என்ன விலை வருது என்னன்னு கேட்கலாம். லைட்டா கிளார் அடிக்குது, அப்படியே திரும்பிடுவோம். ஆஹ்
இது வேணா ஃபர்ஸ்ட்
ஐயா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஃபர்ஸ்ட் போடுன்னு கேட்பேன்.
கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடி. ஆஹ் இன்னைக்கு வந்து ஜோடி காலக்கண்ணு கொண்டாந்துருக்கீங்க. என்ன விலைங்க வரும்?
விலை அறுபது ரூபா. அறுபது ரூபா.
விலை கிட்ட போயிடு.
அறுபது ரூபா. சரி சரி. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
என்ன முடிவுனா கொடுக்குறீங்க?
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
யார் கேட்குறாங்க? கே கேட்கறது வர சொல்லுங்க.
சரி, நான் கேட்கறேன் சொல்லுங்கண்ணா.
கேக்குறவங்கன்னா யாரும் வரலைங்க அப்படிங்களா?
ஆ சரிண்ணா, ஐம்பது ரூபா கொடுங்கண்ணா.
நானும் கிட்ட வர ரெண்டு பேரும் பேட்டியா.
வாங்க பேசலாம் வாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு கேட்டு இருக்கிறாங்க.
ஏ விலை விலை என்ன சொல்றீங்க?
ஆ ஐம்பது ரூபா சொல்கிறேண்ணா.
அறுபது ரூபாய்க்கு பத்து ரூபா வந்துட்டா.
ஆ
பத்து ரூபா குறைச்சிட்டாரு.
சரி, அப்புறம் கொடுக்குற விலைங்க முப்பது ரூபா வாங்கிட்டு கொடுங்க.
நீங்கள் ஆ
கொடுங்க.
இல்லைண்ணா,
ரெண்டு கண்ணுக்கு முப்பது ரூபா.
அது இல்லைண்ணா, அதுக்கு நான் வேலை இல்லை.
கொடுக்கணும்னா கொடுங்க. பணம் தாரு, கடன் எல்லாம் வேண்டாம், ரெடி காசு
அவ்வளோ
அது
வாங்கிட்டு.
ரெடி காசு, கை மேல காசுங்கிற மாதிரி பேசுறீங்க.
கடனுக்கு அப்புறம் நானும் எப்படி தான் நீங்கள் யாரு நானா தெரியுமா?
எந்த ஊர் மாடுங்கண்ணா?
கவர்ந்தபடி
கவந்தப்பாடி. கவந்தப்பாடியா பக்கத்து?
நான் டவுனே தான் டவுனே தான்.
ரெண்டு வாங்கினா மாட்டுக்கணுங்களா?
இது வாங்கி ஒரு ஏழு மாதம் ஆச்சு, அது நாலு மாதம் ஆச்சு.
இது வாங்கி அது வாங்கி ரெண்டு ஒத்த ஒத்தையும் வாங்குனீங்க.
ஆமாம், மொத்தத்தில்
இது என்ன விலைக்கு வாங்குனீங்க, அதை என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அதையெல்லாம் பேசக்கூடாது.
அதெல்லாம் சொல்லுங்க பெண்ணு, நாங்க புடிக்கிட்டா வாங்குறோம்.
ஆனா அதையெல்லாம் பேசக்கூடாதுண்ணா.
சரி ஓகே.
ஆ அத.
பக்கத்துல நில்லு.
ஆஹ் இதுவும் பாத்தீங்கன்னா காங்கேயம் கன்றுகள் தான். அன்னதானம் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
நாலு மாடு கொண்டு வந்தங்க.
ஆ
ஒரு மாடு கொடுத்துட்ட காலக்கண்ணு, இந்த மூணு மாடு இருக்குது.
சரிங்க. மூணு மூணுமே காலக்கண்ணுங்களா?
ஆமாங்க.
ஏன்னா சொல்ல முடியும் சொல்ல உங்களுக்கு வந்துருச்சு பேட்டி.
ஆஹ் இதெல்லாம் இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
இதெல்லாம் எட்டு மாசத்துக்கு கண்ணுங்க.
ஆ
இது ரெண்டுமே முப்பத்தையாயிரம் சொல்லுது.
வாங்குறாங்களா விற்கிறாங்களா எப்படி எப்படி கேட்கறாங்க தெரியல.
இது செவலை கண்ணு பத்து மாசம் ஆச்சுங்க.
பத்து மாச கண்ணு
ஆமாங்க, அது பதினெட்டு ரூபா சொன்னங்க.
பதினெட்டு ரேஞ்சு வருதுங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. ஆஹ் இது போக வேற கைவசம் இருக்குங்களா உருப்படிகள்? பெரிய பெரிய கன்றுகள் வேணா உங்களுக்கு
வீட்டுல இருக்குதுங்க. வீட்டுல பெருசு இருக்குது, லட்ச ரூபா மாடல்லாம் இருக்குது.
லட்சம் ரூபா மாடல் வண்டி மாடல் ஆஹ் பூச்சி காளைங்களா?
ஆமா, ஒரு லட்ச ரூபா ரெண்டு காளை இருக்குது. வண்டி பழக்கம், வண்டி பழக்கம்.
வண்டி மாடு லட்சம் ரூபா வருங்களா?
ம்,
ஓகே. அந்த மாதிரி மா வண்டி மாடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா தர முடியுங்களா?
ம், ட்ரிபிள் எயிட்டுங்க three two nine four eight four six.
Eight four six. பேருனா Sivakumar.
Sivakumar,
இதே ஏரியா தானுங்க, Perundurai.
Perundurai.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் இது போல பெரிய பெரிய வண்டி எருதுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்க சொல்லியிருக்கிறாங்க.
Right.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்க. அப்படியே மறக்காம சந்தைக்கு வந்து சந்தையில பார்த்து நேர்ல பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.